அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் பார்வையில் செய்து முடிக்கும் திறன் என்பதை பற்றி நேற்று நான் பேசினேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று இயேசுவின் பார்வையில் ஒரு செயலை தொடங்கி செய்து முடிப்பது என்பது நல்ல ஆளுமைகளின் பண்பு, ஒரு திறன். இன்று அதை ஆளுமை தளத்திலிருந்து இயேசு ஆன்மீக தளத்துக்கு உயர்த்துகிறார் என்னும் வியப்பான செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு செயலை திட்டமிட்டு தொடங்கி செய்து முடிக்கின்ற பொழுது அது நம்முடைய ஆளுமை மட்டும் உயர்த்துவதில்லை, கடவுளுடைய பார்வையில் நமக்கு ஆசைகளை பெற்றுத் தருகிறது. எனவே நம்முடைய வேலைகளை நாம் செய்து முடிக்க வேண்டும். யோவான் நற்செய்தி நான்கு முப்பத்தி நான்கு யோவான் நாலு முப்பத்தி நாலு சொல்கிறது, என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று இயேசு சொல்கிறார். அருமையான ஒரு செய்தி. இங்கே இயேசு இரண்டு செய்திகளை சொல்கிறார். ஒன்று, கடவுள் கொடுத்த வேலையை செய்து முடிக்கணும். ரெண்டாவது, அது ஒரு உணவு, அது இந்த உணவை விட மேலானது. எந்த உணவு? இயேசு பல நான்கு விதமான உணவுகளை நற்செய்தி நூலில் அறிமுகம் செய்கிறார். ஒன்று, உடலுக்கு தேவையான உணவு, அப்பத்தை பலுக்கி அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். இரண்டு, இறைவார்த்தை என்னும் உணவு. மத்தேயு நான்கு நான்கில் கடவுள் வாயினின்று வருகிற ஒவ்வொரு சொல்லாலும் மனிதர்கள் உயிர் வாழ்கிறார்கள் என்று சொல்கிறார். யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்று, நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று தன் உடலை நற்கருணையை உணவாக தருகிறார். இந்த யோவான் நாலு முப்பத்தி நாலில் நான்காவது உணவு, கடவுள் கொடுத்த வேலையை செய்து முடிப்பது ஒரு உணவு. இந்த உணவு மற்ற மூன்று உணவுகளை விட மேலானது. அந்த உணவுக்காக இந்த உணவை தியாகம் செய்ய வேண்டும். இந்த யோவான் நாலுடைய பின்னணி என்ன? சமாரிய பெண்ணோடு உரையாடல். இயேசு நண்பகல் வேளையில் தாகத்தோடு பசியோடு களைப்போடு இருக்கிறார். அந்த சமாரிய பெண்ணோடு பேசி கொண்டிருக்கிறார். சீடர்கள்லாம் ஊருக்குள்ளே போயிருக்கிறாங்க, உணவு கொண்டு வர்றாங்க. உணவு கொண்டு வந்து போதகரே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இயேசு சொல்கிறாரு, என்னுடைய உணவு வேற, உங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, யாராவது அவருக்கு உணவு கொடுத்திருப்பார்களோ என்று அவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு சொல்றார், அப்படி கிடையாது, நீங்கள் கொண்டு வந்திருக்கிறது சாதாரண உணவு, உடலுக்கு தேவையான உணவு. நான் சொல்லுவது இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற உணவு. அந்த உணவு இந்த உணவை விட மேலானது. இந்த உணவுக்காக அந்த உணவை தியாகம் செய்யலாம், இழக்கலாம் என்று மிகப்பெரிய ஒரு ஆன்மீக அறிவுரையை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கின்றார் இயேசு. ஆகவே அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற வேலைகளை நாம் செய்து முடிக்க வேண்டும். அது ஒரு உணவு.
அது ஒரு ஆன்மீக ஆசி, அது கடவுளுக்கு பிடித்தமான ஒன்று என்று இயேசு சொல்கிறார். எனவே செய்து முடிப்பது என்பது நல்ல ஆளுமைகளுடைய திறன் மட்டுமல்ல, நல்ல ஆன்மீகவாதிகளின் அடையாளம். கடவுள் கொடுத்த வேலைகளை நன்றாக, நிறைவாக, நேர்த்தியாக செய்து முடிக்க வேண்டும். அதுவே ஆளுமை திறன், அதுவே ஆன்மீக திறன். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.